Thirumavalavan திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு தன் மக்களின் இன்னல்களை பார்த்தும் குரல் கொடுக்காமல் இருந்து வருகிறார். இந்த நிலையில் திமுகவை நம்பி விசிகா இல்லை என்று தெரிவித்த கருத்தால் திமுக கூட்டணியில் பிளவா என்றும் அரசியலில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி உடைபடுமா என்றும் vijay பக்கம் கூட்டணி கட்சிகள் செல்லுமா என்ற நிலையில் எதிர்க்கட்சிகள் காத்திருக்கிறது. Thirumavalavan வாக்குகள் இந்த தேர்தலில் குறையும் என அரசியல் விமர்சகரின் பார்வையாக உள்ளது. காரணம், vijay கட்சி தொடங்கியதால் பெருவாரியான இளைஞர்கள் எல்லாம் திருமாவை விட்டு வெளியேறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக கூறப்படுகிறது. Thirumavalavan vijay கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திக்கலாம் என கூறப்பட்ட தகவலுக்கு Thirumavalavan மறுத்து வந்தார். கடைசி வரை திமுக கூட்டணி என்று வெளிப்படையாகவே தெரிவித்தார். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் நேற்று காலை ஆங்கில நாளேட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அளித்த பேட்டியில் பாமக திமுக கூட்டணிக்கு வரக்கூடும், விசிகாவோ அதிமுக கூட்டணிக்கு சென்றுவிடும் என்று சில பேச்சுகள் எழுந்துள்ளது. அதனால்தான் ராமதாஸ் அன்புமணி இடையே உரசல் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறதா என்ற கேள்விக்கு இந்த ஊகங்களை புறக்கணித்து விடுங்கள், திமுக கூட்டணி வலுவாகவும் உறுதியாகவும் உள்ளது என்று பதிலளித்திருந்தார். இந்த பேட்டியை காலையில் படித்துக் கொண்டிருக்கும் போதுதான் Thirumavalavan FACEBOOK நேரலை வீடியோவில் தோன்றி சில விஷயங்களையும் பேசினார். அப்போது அவர், மதச்சார்பற்ற திமுக கூட்டணி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நாம் உறுதியாக இருப்பதால் நாம் ஏதோ திமுகவை மட்டுமே நம்பி கிடக்கிறோம், அவர்களை நம்பி கிடக்கிறோம் என்ற தோற்றத்தை சிலர் உருவாக்குகிறார்கள். தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும், அது ஒன்றும் கம்பசுத்திரம் அல்ல. அவர்களுக்கு திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த ஒரே துருப்புச்சீட்டு விசிகாதான். யார் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறோம் என்ற பெயரில் அதற்குள் நாம் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்று பேசியிருந்தார். எதற்காக Thirumavalavan ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் இருப்பது ஏன் என விசிக வட்டாரங்களில் தெரிவிப்பது தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும் என கூறுகிறார். இதற்கு பின்னால் திமுக தலைமைக்கு சில அழுத்தங்களை திருமா வைத்திருக்கிறார். திமுகவை பொறுத்தவரையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் தங்களை விட்டு போக மாட்டார்கள் என கணக்கு போட்டு வருகிறது. அதுவும் உண்மைதான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்டுகள் வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் நிர்பந்தம் செய்ய முடியாது என்ற பேச்சுகள் திமுக தலைமையில் நடந்து வந்திருக்கின்றன. இதை அறிந்துதான் திருமா உஷாராகி எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறாராம். விசிக மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுள்ளது. இதை வரும் சட்டமன்ற தேர்தலில் தக்க வைக்க வேண்டும் என்றால் ஆறு சதவிகிதம் வரை வாக்கு வங்கியை உயர்த்த வேண்டும், அல்லது குறைந்தது ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற வேண்டும். இந்த வாய்ப்புகளில் குறைந்தது ஏழு இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்பதே எங்களின் இலக்கு. ஏழு இடத்தில் வெற்றி பெற குறைந்தது பத்து சீட்டாவது போட்டியிட வேண்டும் என்பதால் Thirumavalavan தனது முதல் கோரிக்கையை திமுகவுக்கு எச்சரிக்கையாக விடுத்துள்ளார் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.